தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் 15. ஊருக்குள் நுழைந்த கார் நேராக அசோகன் இருக்கும் வீட்டினை நோக்கிச் செல்ல அதனை கண்ட நித்திலா நிறுத்த கூறினாள். இங்கே நிறுத்துங்க, நான் இப்படியே எங்க வீட்டுக்கு போயிடுறேன் என்க காரினை நிறுத்திய சுந்தர், நித்திலா இப்போ நீ உன்னோட வீட்டுக்கு போறது சரியில்லைம்மா கூறிக்கொண்டிருக்க அதனை கேட்கும் முன்னே இறங்கினாள் நித்திலா. அவள் இறங்குவதை கண்டதும் வேகமாய் அசோகனும் இறங்க அவளோ செல்ல பார்த்ததும் கரம் பற்றி தடுத்தான் அசோகன். நித்தி, இங்க ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, என்னை மன்னிச்சிரு, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், ப்ளீஸ் இப்போ நீ உன்னோட வீட்டுக்கு போக வேண்டாமே கூறியவனின் மனமோ நித்திலாவின் வீட்டாரின் கோபம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்தே இருந்தது. லூசா நீ, முதல்ல என் கையை விடு, நான் ஏன் என் வீட்டுக்கு போகக்கூடாது கோபமாக கத்த நடு ரோட்டில் நின்று இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை சுற்றியுள்ள அனைவரும் வந்து வேடிக்கை பார்த்தனர். நித்தி, நேத்து உனக்கு அந்த பண்ண வீட்டு விஜயன் கூட இங்கே நிச்சயதார்த்தம் நடக்க இருந்தது. அவனோட கேரக்டர் சரியே கிடையாது. அதை சொல்லி உன் மூலமா இந்த நிச்சயத்தை நிறுத்தணும்னு தான் நான் உன்னை கூப்பிட வந்தேன். ஆனா விதி இப்போ நம்மளை இந்த ஊரே ஆவேசத்தில் கோபமாக கூறிக்கொண்டே இருக்கும் போதே இவர்கள் வந்ததை அறிந்து இருவரின் வீட்டாரும் அங்கே வந்தனர். ஐயோ அசோகா, என்னடா கையில பதறிக்கொண்டே மகாலட்சுமி விசாரிக்க, அடியை சிறுக்கி மகளே, இப்படி அவமானப்படுத்திட்டு ஊருக்கே சொல்ற மாதிரி இவன் கூட வந்து இறங்கியிருக்கேடி. தன் மகளை கண்ட திலகவதி அவளின் காயத்தை கூட காணாது திட்டிக் கொண்டு அடித்தார். அத்தை, அவன் மேல எந்த தப்பும் இல்ல, விடுங்க. வேகமாய் வந்து அசோகன் தடுக்க, டேய் உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா கத்திக்கொண்டு வந்த தனியன் கதிர் இருவருமே அசோகனை போட்டு அடித்தனர். ஐயோ என் பையன் மகாலட்சுமி பதற சுந்தரும் ஸ்டீஃபனும் தடுக்க விஜயன் அவனின் அன்னை என்று மொத்த ஊரும் அங்கே கூடியது. இதில் இளையமதியின் குடும்பமும் வந்திருந்தது. அனைவரும் பஞ்சாயத்தில் கூடியிருக்க இப்போதும் இங்கே என்ன நடக்கிறது, தன்னை எதற்காக தன் அன்னை அடிக்கிறார்கள் என்று முழுமையாக தெரியாது அழுகையுடன் நின்று கொண்டிருந்தாள் நித்திலா. தலைகுனிந்து அழுகையில் நிற்கும் நித்திலாவை கண்ட மகாலட்சுமி கலங்கி போய் காண, இப்ப என்னையா சொல்ல போறீங்க ஆக்ரோஷத்துடன் கேட்டான் விஜயன். இவங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணு, மத்தவங்க மாதிரி இல்ல, நல்லா படிச்ச பொண்ணு, நம்ம ஊருக்கு ஒரு மருத்துவரா இருந்து சேவகம் பண்ணுவான்னு தான் என் பையனுக்கு கட்டி வைக்க முடிவு பண்ணேன். ஆனா எப்போ இந்த பொண்ணு இவன் தான் வேணும்னு போனாலும் அப்பவே இந்த பொண்ணை என் வீட்டு மருமகளா ஏத்துக்க முடியாது இனிமே. இனி நீங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க, இதுக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த சம்மதமும் இல்லை. வாடா விஜயா அதிகார தோணியில் கூறிவிட்டு பஞ்சாயத்தில் இருந்து ராஜயோகேஸ்வரி எழுந்து சென்றார். அம்மா அவ நித்திலாவை கண்டு விஜயன் கூற வர தன் மகனின் கரங்களை பற்றி அங்கிருந்து இழுத்து கொண்டு செல்ல வேறு வழியின்றி அசோகனை முறைத்தவாறு சென்றான் விஜயரூபன்.
இந்த பிரச்சனையில பண்ண வீட்டு ஐயாவே சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தான் நாங்க எஜமானி அம்மா பேசட்டும்னு இருந்தோம். இப்ப அவங்களே கை கழுவிட்டு போயிட்டாங்க. சரி, இப்போ இது உங்க குடும்ப பிரச்சனையா போச்சு, என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க என்று ஒரு பெரியவர் கேட்க, நாங்க என்னையா சொல்லணும், அவன் தான் வேணும்னு போனால போய் தொலையட்டும், அவமானத்தை தேடி தந்த கோபத்தில் ராஜேந்திரன் கூறினார். பெரியப்பா, சத்தியமா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எந்த தப்பும் பண்ணல, விஜயனின் அன்னை கூறிவிட்டு சென்ற பின்னே முழுவதும் புரிய அழுகையுடன் அனைவரும் முன் கதறினாள் நித்திலா. அவளின் செய்கை 27 வருடங்களுக்கு முன் தான் அனுபவித்ததை போன்றே மகாலட்சுமியின் விழிகளுக்கு தெரிய அவரும் கலங்கினார். அடியை, இவன் தான் போய் வேணும்னு போய் 2 நாள் ஒன்னா இருந்துட்டு இப்போ ஒரே போல வந்து எதுவும் எங்களுக்கு தெரியாது, எதுவும் நடக்கலைன்னு சொன்னா என்னடி அர்த்தம் என்று தனியனின் அன்னை ஆதிலட்சுமி கோபத்துடன் கேட்க, பெரியம்மா பிளீஸ் என்ன நம்புங்க, அம்மா நீ சொல்லுமா, நான் உன் பொண்ணுமா, தப்பு எதுவும் பண்ண மாட்டேம்மா என்று தன் அன்னை திலகவதியிடம் மன்றாடினாள். என் பொண்ணு செத்து போயிட்டா, உள்ளம் கலங்க மறைத்து கொண்டு ஆவேசத்தில் கூறிவிட்டு திலகவதி அங்கிருந்து சென்று விட்டார். பெற்ற அன்னையே தன்னை நம்பவில்லையே, இதற்கு மேல் தான் யாரிடம் சென்று தன் நியாயத்தை வெளிப்படுத்துவதென்று தெரியாது தரையிலே மடிந்தாள் நித்திலா. அன்னைக்கு நீ ஓடி போய் பெத்தவங்களை அவமானப்படுத்தி சாச்சிட்ட, இன்னைக்கு உன் மகனை ஏவி விட்டு மறுபடியும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்க சொல்லு, கலங்கி நின்று கொண்டிருந்த தங்கையிடம் வந்து ராஜேந்திரன் கேட்க, இங்க பாருங்க, இதுக்கும் எங்க அம்மாவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, என் அம்மாவை ஏதாவது சொன்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க, கை நீட்டி அசோகன் எச்சரித்தான். அதனை கண்ட தனியன் கதிர் இருவருமே அவனை நோக்கி பாய அருகில் இருந்தவர்கள் வேகமாய் தடுத்தனர். ஏய் என்னப்பா இதெல்லாம் பேசுங்கப்பான்னு விட்டான்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க, பெரியவர்கள் கேட்க, ஐயா அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லை, நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நாங்க 2 பேரும் ஓடி போகல, எங்க 2 பேருக்குள்ள எதுவும் கிடையாது, நடக்க இருந்த நிச்சயம் எனக்கு பிடிக்கல, அதை தடுக்கத்தான் நான் முயற்சி பண்ணேன், தப்பு எல்லாம் என் மேலதான், அதுக்கு நீங்க எல்லாரும் எந்த தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், இருக்கரம் குவிப்பு மன்னிப்பு வேண்டி அசோகன் கூறினான். தண்டனை கொடுத்தா பட்ட அவமானம் சரியாயிருமோ, தனியன் கோபத்தில் கேட்க, அப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க ஐயா, பண்ணிடுறேன், மென்மையாய் அசோகன் கூறினான். நிறுத்துங்க போதும், என்னால தாங்க முடியாது, என் குடும்பம் இது வரைக்கும் பட்ட அவமானம் போதும், இன்னும் எதுவும் வேண்டாம்ப்பா, என் பொண்ணு தப்பு பண்ணலன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதே நேரம் என் பொண்ணுக்கு எப்படி வாழ்க்கை அமைச்சு தரணும்னு பெத்தவன் எனக்கு தெரியும், இதுக்கு மேலே குறுக்க வராம இருந்தா போதும், அதையும் மீறி ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா வெட்டிப்புடுவேன் சொல்லிட்டேன். அசோகனை ஒரு பார்வை பார்த்தவாறு அனைவரின் முன்னிலையில் கூறிய மாணிக்கம் அழுது கொண்டிருந்த தன் மகளிடம் வந்தார். தன்னை நம்பிய ஒற்றை ஜீவன் தன்னுயிர் கொடுத்த தந்தையை கண்டவள், அப்பா நான் எதுவும் தப்பு பண்ணலப்பா, அழுகையில் உதடு துடிக்க கூற தன் மகளை அணைத்து கொண்டார்.
நீ ஏன் பொண்ணுடா, என்னோட வளர்ப்பு தப்பாகாதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, வாமா போகலாம் என்றவாறு தன் மகளை அணைத்தவர் அவளை அங்கிருந்து அழைத்து கொண்டு செல்ல தலைகுனிவுடன் நின்றான் அசோகன். அப்புறம் என்ன, அதான் முடிஞ்சு போச்சுல, ஏப்பா அசோகா, இதுக்கு மேலையாவது அந்த குடும்பத்துக்கு கூட பிரச்சனை வச்சுக்காம இரு என்று பெரியவர் அங்கிருந்து செல்ல அதனைத் தொடர்ந்து மற்ற அனைவரும் கிளம்பினர். தனியனுக்கும் அசோகனின் மேல் ஒரு புறம் கோபம் இருக்க அதே நேரம் தன் சித்தப்பாவின் மீதும் கோபம் இருந்தது. இந்த ஒரு காரணத்தை வைத்து அசோகனை விழ வைக்கலாம் என்று நினைத்திருக்க அனைத்தும் இப்போது தவிடுபடியாக ஆவேசத்தில் சென்றான் தனியன். தன் மகனை கண்டு முறைத்த ஸ்டீஃபன் அங்கிருந்து செல்ல, என்னங்க என்னடா இதெல்லாம்? மகன் கணவன் இருவரையும் சமாதானப்படுத்துவது எப்படி என்று தெரியாது தடுமாறினார் மகாலட்சுமி. வாடா வீட்டுக்கு போகலாம் என்றவாறு தன் மகனை அங்கிருந்து அழைத்துச் செல்ல பெரிய பிரச்சனை எதுவும் நேர்ந்து விடவில்லையே என்று நிம்மதியில் நின்றான் சுந்தர். வீட்டுக்கு வந்த ஸ்டீஃபன் பஞ்சாயத்தில் நடந்தது, நித்திலாவின் கதறல், தன் மகனின் செய்கை அனைத்தையும் நினைத்து கொண்டே அமர்ந்திருக்க மகன் உள்ளே நுழைந்த அடுத்த நொடி அவனின் கன்னத்தை பதம் பார்த்தார். என்னங்க? பதறிக்கொண்டு மகாலட்சுமி வர, எதுவும் பேசாத தன் மனைவியை எச்சரித்தவர் மகனை கண்டு முறைத்தார். ஏண்டா இப்படி பண்ணுன? வளர்ந்துட்டா என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைப்போம். ஆமா, உன்னை யாரடா அந்த பொண்ணு வாழ்க்கையை பத்தி யோசிக்க சொன்னது? பெத்தவங்களுக்கு தெரியும்டா பிள்ளையோட வாழ்க்கையை எப்படி அமைச்சு தரணும்னு. அப்பா அந்த விஜயன், நிறுத்து, பேசாதடா. ஏற்கனவே நம்மளை விரோதியா பாத்துக்கிட்டு இருக்காங்க, இதுல இப்ப இந்த பிரச்சனை வேறயா? நாளைக்கு உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் எப்படிடா உசுரோட இருக்க முடியும்? உங்க அம்மாக்கு அவ குடும்பம் முக்கியம்தான், சொந்த பந்தம் வேணுங்கிற நினைக்கிறா உண்மைதான். ஆனா உன்னை இழந்துதான் அது கிடைக்கும்னா அவளுக்கு அது வேண்டாம் தாண்டா சொல்லுவா. நீ எங்களோட உயிர் மூச்சிடா. கோபத்தில் இருந்தாலும் மகனின் மேல் இருந்த தீராத பாசம் கலங்க வைத்தது. அப்பா சாரிப்பா, இனிமே உங்களுக்கு கஷ்டம் தர்ற மாதிரி இப்படி எதுவும் பண்ண மாட்டேன். அம்மா ஒவ்வொரு நாளும் அவங்க குடும்பத்தை பிரிஞ்சு கஷ்டப்படுற மாதிரி அந்த பொண்ணும் வருங்காலத்துல அந்த விஜயம் கொடுமையில கஷ்டப்படக்கூடாதுன்னு தான்ப்பா தடுக்க நினைச்சேன். நான் சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்கன்னு தான் நித்திலா மூலமா அவளையே சொல்ல வைக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இப்படிலாம் நடக்கும்னு நான் நினைக்கலப்பா. நான் உன்னை தப்பா நினைச்சு சொல்லடா, நீ எங்க ரெண்டு பேரோட வளர்ப்புடா, என்னைக்கும் தப்பு பண்ண மாட்டேன். சரி, இப்போ உன் கை எப்படி இருக்கு? டாக்டர் என்ன சொன்னாங்க? உன் மொபைல் என்னாச்சுடா? தன் மகனின் தலையை வருடிக்கொண்டே கேட்க, இது சின்ன அடிதான்ப்பா, ஆனா நித்திக்கு தான் கொஞ்சம் அடி பலமா பட்டுருச்சு கூறிக்கொண்டிருக்க அந்த பேச்சினை மாற்ற நினைத்த மகாலட்சுமி இடையில் வந்தார். சரிப்பா, போ, போய் குளிச்சுட்டு வா, அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றவர் தன் மகனை அனுப்பி வைக்க சரி என்றவாறு தன் அறைக்கு சென்றான் அசோகன். அவன் செல்லவே மனைவியை கண்ட ஸ்டீஃபன், அவளோட மனசு தடமாறாம பாத்துக்கோ மகா கூறிவிட்டு செல்ல அவர் எந்த அர்த்தத்தில் கூறுகிறார் என்பதை அறிந்தவருக்கோ நித்திலாவின் அழுகை நிறைந்த முகம் நினைவில் வந்தது. அதே நேரம் இங்கே தன் மகளை மாணிக்கம் வீட்டுக்கு அழைத்து வர உள்ளே நுழைந்த அடுத்த நொடி கோபத்தின் உச்சத்தில் நின்று கொண்டிருந்தார் திலகவதி. நில்லுங்க, அவளை முதல்ல எங்கேயாவது போக சொல்லுங்க. இந்த வீட்டுக்குள்ள அவ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. இவளை என் வயிற்றுலதான் பெத்தேன்னு நினைக்கும் போது பத்திக்கிட்டு எரியுது. கத்தி கொண்டிருக்க தன் அன்னையின் வார்த்தை நித்திலாவை சுக்கு நூறாய் உடைத்தது. இவ என் பொண்ணு, நான் இருக்கிற வரை இவ இங்கதான் இருப்பா. என் பொண்ணு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன மீறி யாரும் அவளை ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்டி. என்னமா பண்ணுங்க, இதுக்கு மேல இவளால இன்னும் என்னென்ன அவமானம் வர காத்துக்கிட்டு இருக்கோம் நினைச்சேன். நீ அடிக்கடி அந்த பையனை பத்தி என்கிட்ட சொல்லும் போதே இப்படிதான் நடக்கணும். அப்பவே நான் கண்டிச்சிருக்கணும். என் வளர்ப்பு தான் சரியில்லை. பொட்டை பிள்ளைய சமையல் கட்டுக்குள்ள விட்டுருக்கணும். படிக்க அனுப்புனதுக்கு ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டடி. என் முகத்திலே முழிச்சிடாத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன். நித்திலாவை கண்டு ஆவேசத்தில் கத்திய திலகவதி அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். அன்னையின் வார்த்தை வதைக்க தாங்க முடியாது அழுகையில் கரைந்தாள் நித்திலா. அவ கிடக்குறா விடுமா, உனக்கு அப்பா நான் இருக்கேன்டா, என்னாச்சுமா? அவளின் நெற்றியில் போட்டிருந்த கட்டினை பார்த்து கேட்க அசோகன் வந்து தன்னிடம் கூறியது பதட்டத்தில் அறிவில்லாமல் தான் செய்த செயல், விபத்து, பேருந்து விபத்து, சுந்தரின் மூலம் இருவரும் வந்தது என்று நடந்த அனைத்தையும் கூறி முடித்தாள். தன் மகள் கூறியதை உள்வாங்கிக் கொண்டவர் மனமோ எதையோ பற்றி யோசிக்க, உனக்கு நடக்க இருந்த நிச்சயத்தை பத்தி முதல்ல சொல்லாதது அப்பா தப்பு தாண்டா. நான் சொல்லியிருந்தா இப்ப இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல. தன் மகளின் தலையை வருடி கொடுத்து கொண்டு கூற தோளில் சாய்ந்தாள். சாரிப்பா. விடுடா, எல்லாம் 2 நாள்ல சரியாயிரும். பேசுறவங்க அப்படித்தான் பேசுவாங்க. நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. அப்பா இருக்கேன் சரியா? காயம் சரியானதும் நானே உன்னை போய் ஹாஸ்டல்ல விடுறேன் என்க கலங்கியவாறு தலையசைத்தாள். சரிம்மா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, அப்பா வர்றேன் என்றவாறு அங்கிருந்து செல்ல நினைவுகளோ இந்த 2 நாட்கள் நடந்தது அவமானப்பட்டதை நினைக்க அனைத்தும் சேர்ந்து அசோகனின் மேல் தீராத அக்னியாய் உருப்பெற்றது. நன்றி.